ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோ இந்த யூஜிடிஆர்பி பற்றினா ஒரு தகவல் ஒரு வீடியோ மேக் பண்ணது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரியர் கலந்தாய்வு வந்து நமக்கு ஒரு ஷெடியூல் போட்டு ஒரு டைம் டேபிள் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது திருத்திய கால அட்டவணை வந்து வெளியிடுறாங்க. பள்ளிக்கல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆசிரியருக்கான மாறுதல் கலந்தாய்வு திருத்திய கால அட்டவணை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த கால அட்டவணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பியோட கேஸ் என்ன ஒரு பிரதிபலிப்பு தான். அதனாலதான் அந்த வந்து திருத்திய கால அட்டவணை வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ ரெண்டு வாரம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இடைக்கால தடை விதிச்சிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு வாரம் இடைக்கால தடை விதிச்சதுக்கு அப்புறம் தென் நேற்றைய தினம் வந்து இதுக்கான கேஸ் வந்து ஹியரிங் வந்துச்சு. ஸோ அப்படி வந்த பட்சத்தில் டிஆர்பியில் வந்து டிஆர்பி டிஆர்பி வந்து நீதிமன்றம் வந்து பதில் சொல்ல சொன்னாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கேஸ் வந்து ஹியரிங் வந்து மாற்றி வச்சுட்டாங்க. இப்படி இருக்க சூழ்நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாறுதல் கலந்தாய்வு வந்து திருத்திய கால அட்டவணை வந்து வெளியிட்டிருக்காங்க. தொடக்க கல்வித்துறை மற்றும் பள்ளி கல்வித்துறையில் அனைத்து வகை ஆசிரியர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி கல்வி பொது மாதல் கலந்தாய்வு மே மாதம் தொடங்கி நடந்த அரசால் வெளியிடப்பட்டது. அதாவது உத்தேச பட்டியல் வந்து வெளியிடப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு கல்வியாண்டு நடைபெற்ற பொது மாத கலந்தாய்வுக்கு முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு ஆசிரியர்கள் மாறுதல் விண்ணப்பித்திருக்கிறார்கள். அதாவது அதிகமாக வந்து மாறுதலுக்கு ஆசிரியர்கள் விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னால ஸோ கால அவகாசம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதுவுமே வந்து நம்மளோட இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருந்தோம். நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஜியோ பாஸ் பண்ணியிருந்தாங்க, அதில் வந்து அட்டவணை கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் டேட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணதால இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஒரு கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து மேலும் பல நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்பட்டது. அதன் அந்த எக்ஸ் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணதுனால இதுக்கான அட்டவணையை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா பின்னால சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா திருத்திய கால அட்டவணை பதவி வாரியாக இத்துடன் இணைத்துள்ளோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணால் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணால் அந்த டேட் வந்து அங்கே டேட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆனதுனால அதே மாதிரி வந்து கலந்தாய்வோட டேட் வந்து நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஜிடிஆரோட கேஸ் வந்து நிலுவையில் இருக்கு. ஸோ இதுக்கான ஃபைனல் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு வந்து நம்மளுக்கு என்ன வந்து ரிலீஸ் பண்ணல. ஸோ இப்போ இந்த கம்ப்ளீஷன் வந்து நம்மளுக்கு நடந்ததுக்கு அப்புறம் தான் ஸோ அதோட சொல்யூஷன் வந்து பண்ண முடியுமா அப்படின்றத ஒரு விஷயமா இருக்கு. தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபைனல் லிஸ்ட்டு கொடுக்கறதுக்கு மிகப்பெரிய ஒரு போ ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஆசிரியர்களுக்கும் வந்து ரொம்ப நம்பிக்கையோட கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன கிடைக்குமோ கண்டிப்பாக வந்து அது கிடைக்கும். ஸோ இதில் வந்து வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம், பள்ளி கல்வித்துறை, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களுமே வந்து இதில் வந்து மூன்று பேரோட ஒரு பங்களிப்பு உண்டு. ஸோ இந்த பங்களிப்போட சேர்த்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் வந்து அதற்கான பதில் வந்து கொடுத்தா அதைப்படி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு தேர்வு வாரியம் வந்து பின்பற்ற வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவலோடைய மேக் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for watching.